இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
தனியார் நிறுவனங்களின் நிதி பயன்படுத்தப்படவில்லை, பிரதமர் விளக்கம். வெளிநாடுகளுக்கு தாம் மேற்கொண்ட பயணத்திற்கு தனியார் நிறுவனங்களின் நிதியை பயன்படுத்தவில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விளக்கம் அளித்தார். பிரதமர் என்ற முறையில் தாம் நான்கு நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டதாக அவர் சொன்னார். இதற்காக அரசாங்கத்தின் நிதியில் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ரிங்கெட் செலவு செய்யப்பட்டுள்ளது. அதில் எந்த ஒரு தனியார் நிறுவனங்களின் நிதியும் பயன்படுத்தப்படவில்லை. அதோடு இந்த பயணம் முழுவதும் மலேசியா ஏர்லைன்ஸ் விமானங்களே பயன்படுத்தப்பட்டன. மேலும் விமானத்தில் மீதமுள்ள இடங்கள் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்றன. அவை உண்மையில் முதலீடு அல்லது கூட்டு முயற்சிகளுக்காக சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு செல்பவர்களுக்கு வழங்கப்படுகிறது என டத்தோஸ்ரீ அன்வார் தமது முகநூல் பக்கத்தில் விளக்கம் அளித்திருந்தார். இந்தியர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவு செய்யப்படும், துணை பிரதமர். இந்த நாட்டில் உள்ள இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்ய தாம் தயாராக இருப்பதாக தேசிய முன்னணி தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ அகமது சாஹித் ஹமிதி உறுதி கூறினார். தேசிய முன்னணியுடன் இணைந்து அங்கம் வகித்து வரும் மஇகாவின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. மஇகா எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தம்முடைய கவனத்திற்கு கொண்டு வாருங்கள், உங்கள் தேவைகளுக்கு உதவிட தயாராக இருப்பதாக அவர் உறுதி அளித்தார். இப்போ மேரு கசுவரினா ஹோட்டலில் நடைபெற்ற மாநில நிலையிலான தேசிய முன்னணி மாநாட்டை தொடக்கி வைத்து ஆற்றிய உரையில் அவர் இவ்வாறு பேசினார். முன்னதாக இந்த மாநாட்டில் பேசிய மாநில மஇகா தலைவர் தான்ஸ்ரீ எம் ராமசாமி, பேராக்கில் இந்தியர்களுக்கு அரசாங்க துறையில் வேலை வாய்ப்பு மிக குறைவாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். இந்தியர்கள் மன அதிருப்திக்கு தேசிய முன்னணி இந்தியர்களின் தேவைகள் நிறைவேற்றாததே காரணம் என்று அவர் பேசினார். இந்தியர்களுக்கு அரசாங்க துறையில் வேலை செய்ய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகிறது. கல்வித்துறையில் இந்தியர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. மெட்ரிகுலேஷனில் இடம் கிடைக்க வேண்டும், அதற்கு ஆண்டுதோறும் போராட வேண்டியுள்ளது. கல்வித்துறையில் இந்திய மாணவர்கள் அவர்கள் விரும்பும் துறைக்கு தகுதிகள் இருந்தும் அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் உட்பட பல விவகாரங்களில் இந்தியர்கள் பாதிப்பை அடைந்து வந்ததால் கடந்த பதினைந்தாவது பொது தேர்தலில் பெரும்பாலான இந்தியர்கள் தேசிய முன்னணிக்கு ஆதரவு வழங்கவில்லை என்ற காரணங்களை அவர் முன்வைத்தார். இதற்கிடையில் தமிழ் பேசக்கூடிய முழு அமைச்சர் இல்லாததுதான் தாம் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அறுபது ஆண்டுகள் ஆட்சி அமைத்து அனுபவம் வாய்ந்த தேசிய முன்னணியை பிரதிநிதித்து தமிழ் பேசக்கூடிய அமைச்சர் இல்லை. குறிப்பாக மஇகாவிற்கு முழு அமைச்சர் பதவி வழங்காதது குறையாகவே கருதப்பட்டு வருகிறது. மஇகா ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தாலும் முழு அமைச்சர் பதவி வழங்கப்படாதது அக்கட்சியின் தலைமைத்துவத்தில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தில் வேலை வாய்ப்புகள் மிக குறைவாக குறைந்து கொண்டே போகின்றது. அது அதில் நாம் கொஞ்சம் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதற்கு துணை பிரதமரும் மாநில மந்திரி பிரசாரம் கண்டிப்பாக இதை செய்ய முடியும், நம்மளாம் சகோதரர்கள் உட்கார்ந்து ஒரு நாள் நம்மளாம் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறகு இந்த நமது பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு மெட்ரிகுலேஷன் என்பது எப்பொழுதும் உள்ள பிரச்சனை. எப்பொழுதும் இந்த பிரச்சனை அங்கங்கே இருக்கின்றன. அதை பற்றியும் பேசியிருந்தேன். அதையும் செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிறகு என்னை சந்திப்பதாக சொ சொல்லியிருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக நல்ல முறையில் ஏதாவது நல்லபடியாக முடித்து விட வேண்டும் என்று இந்த வேளையில் சொல்லியிருந்தேன்.
தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்தியர் குரல் நடவடிக்கை முன்னெடுக்கும். சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க மலேசிய இந்தியர் குரல் நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என அதன் தலைவர் we Paparayudu கூறினார். அண்மையில் இந்திய குரல் பதினேழாம் ஆண்டு நிறைவு விழா வத்துமலை பெருமாள் ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் we Ganapathi Rao கலந்து கொண்டு உட்பட இயக்கத்தின் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பெருமாள் ஆலயத்தின் சிறப்பு வழிபாடுகளை தொடங்கிய இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. இந்திய சமூகத்தின் மீது கூடுதல் அக்கறை கொண்டுள்ள பிரதமராக டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் திகழ்கிறார். அவ்வகையில் கல்வி, பொருளாதாரம், தமிழ் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை உள்ளிட்ட பனிரெண்டு கோரிக்கைகள் பிரதமரின் கவனத்திற்கு இந்தியர் குரல் கொண்டு சென்றுள்ளது. அதில் தமிழ் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் நடவடிக்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக செய்தியாளர்களிடம் பேசிய பாப்பா ராயுடு கூறினார். சிலாங்கூரில் ஐந்து தோட்ட தொழிலாளர்களின் வீடமைப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள ஐந்து தோட்ட தொழிலாளர் வீடமைப்பு திட்டம் முற்று பெற உரிய நடவடிக்கையை மாநில அரசு எடுத்து வருவதாக மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி கூறினார். அந்த ஐந்து தோட்டங்களில் ஒன்றான மோரிப் துசுன் துரியான் மோரிப் தோட்டமும் ஒன்றாகும். பல ஆண்டுகளாக கட்டப்பட்டு முடக்கம் காணப்பட்டுள்ள தோட்ட தொழிலாளர் சொந்த வீடமைப்பு திட்டம் மீண்டும் புத்துயிர் பெற மாநில அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நீண்ட காலமாக துசுன் துரியான் தோட்ட வீடுகளில் வசித்து வரும் முன்னாள் தோட்ட தொழிலாளர்களின் மின்சாரம், குடிநீர் போன்ற பிரச்சினைகளை மாநில அரசு தீர்த்து வைத்துவிடும். அவர்களுக்கு தொடர்ந்து குவாலலங்காட் நாடாளுமன்ற ஒருங்கிணைப்பாளர் ஹரிதாஸ் ராமசாமி நேரடி பார்வையில் உதவிகள் தொடரப்பட்டு வருகிறது. கோலாலங்காட் பி கே ஆர் கட்சியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தீபாவளி திறந்த இல்ல உபசரிப்பு விருந்து விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி இவ்வாறு கூறினார். ஆடல் பாடலுடன் நடைபெற்ற இந்த விருந்து உபசரிப்பில் இந்தியர்களின் பாரம்பரிய உணவு வழங்கப்பட்டது. விருந்து நிகழ்வில் கோலாலங்காட் நகராண்மை கழக தலைவர், மாவட்ட நில தலைமை அதிகாரி டத்தோ கிஷோர் உட்பட இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர்.
முப்பது ஆண்டுகள் சிறப்பான சேவைகளை வழங்கி வரும் மலேசிய இந்திய இளைஞர் பேரவை. கூட்டரசு பிரதேசத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளாக எம்ஐஒய்சி எனப்படும் மலேசிய இந்திய இளைஞர் பேரவை சிறப்பான சேவைகளை வழங்கி வருகிறது. அண்மையில் அதன் ஆண்டு பொதுக்கூட்டம் டாமான் சேராவில் உள்ள ராயல் காமன்வெல்த் சொசைட்டி மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பத்து நாடாளுமன்ற உறுப்பினரும் மித்ரா செயற்குழு தலைவருமான பி பிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இளைஞர்கள் உட்பட இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக இத்தனை ஆண்டு காலம் செயல்பட்டு வரும் எம்ஐஒய்சியின் சேவைகள் பாராட்டுதலுக்குரியது. மித்ரா மூலம் இந்திய இளைஞர்கள் வழங்கப்பட்டு வரும் கல்வி, பொருளாதார வாய்ப்புகள் குறித்து பிரபாகரன் விவரித்தார். இக்கூட்டத்தின் சிறப்பு அம்சமாக மூன்று டிகேட் எனப்படும் மூன்று தசாப்தங்களாக செயல்பட்டு வரும் கூட்டரசு பிரதேச எம்ஐஒய்சியின் கொண்டாட்டத்தின் அதிகாரப்பூர்வ தொடக்க விழாவும் இடம்பெற்றது. மேலும் கடந்த இரு ஆண்டுகளில் சிறந்த இளைஞர் விருது பிரிக்ஃபீல்ட்ஸ் எம்ஐஒய்சி கிளையின் தலைவர் பிரகாஷ் மோகனுக்கு வழங்கப்பட்டது. பெண்கள் பிரிவில் செபுத்தை கிளையை சேர்ந்த விக்னேஸ்வரிக்கு வழங்கப்பட்டது. அதோடு செகாம்பூட்டிற்கு சிறந்த கிளை என்ற விருது வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி கூட்டரசு பிரதேச எம்ஐஒய்சியின் தலைவராக ஜனகன் யோகேந்திரகுமார் சிறப்பாக செயல்பட்டு வந்தார். இவ்வாண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமான புதிய தலைவராக யுகனேஷ் சுகுமாரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இக்கூட்டத்தில் கூட்டரசு பிரதேச இளைஞர் மற்றும் விளையாட்டு பேரவையின் தலைவர் கைருல் நிசாம், எம்ஐஒய்சியின் தேசிய தலைவர் தானிஷ் பாசில் உள்ளிட்ட ஏராளமான உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மூன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் பெருமானமுள்ள போதைப் பொருள் பறிமுதல், காதல் ஜோடி கைது. அனைத்துலக ரீதியில் சியாபு வகை போதைப் பொருளை விநியோகித்து வந்த உள்நாட்டை சேர்ந்த ஆடவரும் இந்தோனேஷியாவை சேர்ந்த அவரின் காதலியும் போலீசாரால் பிடிபட்டுள்ளனர். சபாக் பெர்னாம் செகின்சான் பகுதியில் உள்ள ஒரு ஹோம்ஸ்டே அறையில் அந்த ஜோடி கைது செய்யப்பட்டதாக புகிட் அமான் போதைப் பொருள் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் டாக்டர் ஸ்ரீ காகோக் சின் தெரிவித்தார். அவர்கள் தங்கியிருந்த அறையில் எண்பத்தி மூன்று புள்ளி பதினைந்து கிராமும் அவர்களின் காரில் தொன்னூற்றி நான்கு புள்ளி அறுபத்தி நான்கு கிராம் ஷியாபு வகை போதைப் பொருட்களும் கண்டெடுக்கப்பட்டன. இந்த போதைப் பொருட்களின் மதிப்பு மூன்று புள்ளி மூன்று மில்லியன் ரிங்கிட் ஆகும். இதற்கு ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு வேலை விநியோகிக்கலாம். கைது செய்யப்பட்ட இருவரும் மீத்தாபெத்தமின் வகை போதைப் பொருளை உட்கொண்டிருந்தது உறுதியாகியுள்ளது. தற்போது மேல் விசாரணைக்காக அந்த ஜோடி நவம்பர் ஏழாம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.